ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் உப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீடை செய்யணுன்னாலே எல்லோரும் கொஞ்சம் பயப்படுவாங்க. சீடை வந்து எண்ணெயில் பொரிக்கும் போது படபடன்னு வெடிக்குங்க. ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சீடை நல்லா வெடிக்காமல் சூப்பராக வரும். சீடை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துருக்கேங்க. இது வீட்டில் அரைச்ச மாவு இல்லை கடையில் வாங்கின மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கடாயில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிதமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. மாவு நல்லா சூடாக இருக்கணும். இப்போ பச்சரிசி மாவு நல்லா வறுத்து வச்சாச்சுங்க. அடுத்து நான் வெள்ளை உளுந்தை வந்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அடுத்து அரை கப் அளவு துருவின தேங்காய் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு கையால் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டையை நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சைஸாக உருட்டிக்குங்க, அப்போ தான் உள்ளார நல்லா வெந்திருக்கும். இப்போ எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சீடையை எல்லாமே சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு இதுமாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். சீடை செய்யணுன்னாலே கொஞ்சம் பேருக்கு பயமாக இருக்குங்க, சீடை வெடிக்கும் எண்ணெயில் பொரிக்கும் போது. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சீடை வெடிக்காமல் சூப்பராக வரும். சீடெல்லாம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் உப்பு சீடை ரொம்ப சுலபமாக வெடிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.